எழுதிய கணக்கு விருச்சிகராசிக்காரர்கள். விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் லைஃபு, விருச்சிகராசிக்காரர்களுடைய ஜென்ரல் அமைப்பு, ராசிநாதன் செவ்வாய் என்பதால் ரொம்ப டென்ஷன் பார்ட்டியாக இருப்பாங்க. குரு தான் இவங்களுக்கு ஃபினான்ஸ் இன்சார்ஜாக இருப்பாங்க. குரு தான் இவங்களுக்கு பணமே தருவார். காரணம் என்னன்னா, விருச்சிகராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடியவர் குரு. அதே மாதிரி இதே நேரத்தில் இவர்களுக்கு வந்து எது வராது என்று பார்த்தா எட்டு கூடியவன் புதன் என்பதால் மருத்துவம் சம்பந்தப்பட்ட ராசிக்காரர்களுக்கு பதினொன்று கூடியவனாகவும் அதே புதன் இருக்கிறார். தாய்மாமனோட சப்போர்ட் போன்றவை எல்லாம் கிடைக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த bramman ezhuthiya கணக்கு எப்படி இருக்கும்? bramman ezhuthiya கணக்கு விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் லைஃபு, என் லைஃப் டிசைன், என் லைஃப் டிசைன் என்னங்கிறது எனக்கே தெரில குருஜி. லைஃப் டிசைனா என் டிசைன் என்னங்கிறது தெரிஞ்சால் நான் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன் என்பதெல்லாம் உண்டு. பொதுவாகவே நண்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை நான் ஏன் இவ்வளோ தூரம் வியந்து சொல்கிறேன், நீங்களும் நிறைய நேரம் நினச்சிருப்பீங்க, எதுக்காக விருச்சிக ராசிக்காரர்களை இவர்கள் தலைமையில வச்சு கொண்டாடுறாரு. பாவப்பட்டவர்கள் யாருன்னா அது விருச்சிக ராசிக்காரர்கள் தான். காரணம் என்னவென்றால், உங்களுக்கு ஒன்பது குடைய சந்திரன் பாதகாதிபதி. உலகத்தில் ஒரு மனுஷன் யார் வேணால் பகைச்சிக்கலாம், ஆனால் சந்திரனை பகைச்சிக்கூடாது. காரணம் என்னவென்னா, சந்திரனே வந்து பாதகாதிபதியாக இருந்தாருன்னு வச்சுங்களேன், சந்திரன் செய்கின்ற கூத்து டிராமாலாம் ஒன்று ரெண்டு கிடையாது. ஏன்னா சந்திரன் வந்து யாருன்னா மனோகாரகன். இந்த மனோகாரகன் சந்திரனை வந்து நம்ம வந்து ப்ராப்ளம் பண்ணிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, மனம் ஒரு நிலையில் இருக்காது. மனம் வந்து ஒரு நிலையில் இருக்காது. பல பல விஷயங்களில் ஈடுபடும். மனம் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு ஒரு முடிவெடுக்கும், நாளைக்கு ஒரு முடிவெடுக்கும். இந்த மனோகாரகன் சந்திரன் ஒவ்வொரு ரெண்டே கால் நாளும் ஒவ்வொரு ராசிக்கு செல்லுகிறார் பாதகாதிபதி. இது எவ்வளோ பெரிய கொடுமை. இப்போ மற்ற ராசிக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு கிரகத்தை பாதகாதிபதியாக வச்சுருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாதமாவது அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க. இப்போ ஆறாம் இடம்னா ஆறாம் இடத்தை கெடுப்பாங்க, அடுத்த மாதம் தான் ஏழாம் இடத்துக்கு வருவான். ஆனால் இவங்களுக்கு அப்படி இல்லை. Every two and half days once பாதகாதிபதி ட்ராவல்லே இருக்கிறதுனால ஒவ்வொரு இடமும் பன்னிரெண்டு இடங்கள்ல ஒரு ஒரு இடமும் மாற்றிகிட்டே இருக்கும். அதனால தான் விருச்சிகராசிக்காரர்கள் எப்பயுமே சந்திரனுக்குரிய பிரீத்திகள், இவர்களுடைய ஜென்ம சாபமே சந்திரன் இவர்களுக்கு ஜென்ம எதிரி என்பதுதான். சந்திரனுக்குரிய பிரீத்திகள் இவர்கள் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? சந்திரன்னா யாரு? மனோகாரகன். மனோகாரகன் சந்திரனை எப்படி வணங்கணும்? இவர்கள் வந்து மாத்ருகாரகன் என்று பெயர். பார்வதி வழிபாடுகள் செய்வதன் மூலியமாக சந்திரனை வழிபடலாம். பார்வதி வழிபாடுகள். அதே மாதிரி சந்திரனை எப்படி கும்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி மேலே வர சந்திரன் நிலா, நிலவை வணங்குனீங்கன்னா சந்திரனை வணங்குன மாதிரி தான். ஸோ நிலவை கும்பிடணும். அடுத்ததாக சந்திரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எப்படின்னா சோமமௌலி, இப்போ நம்ம இது சொல்கிறோம், நம்ம சோமமங்கலம்னு ஒரு இடம் இருக்குது சென்னையில், அங்கே இருக்கக்கூடிய சந்திர பகவானை வணங்கலாம், அல்லது திங்களூர் சென்று வணங்கலாம். இதெல்லாம் ஸோ இந்த அடிப்படை இதோடு நான் தொடங்குறேன், ஏன்னா இது அவ்வளோ முக்கியம். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுடைய ஜென்ரல் அமைப்பு, ராசிநாதன் செவ்வாய் என்பதால் ரொம்ப டென்ஷன் பார்ட்டியாக இருப்பாங்க. எதையுமே யார் சொல்லியும் கேட்க மாட்டாங்க, இவங்க எடுக்கிறது தான் முடிவாக இருக்கும். இவர்கள் யார் சொல்லியும் கேட்க மாட்டாங்க. இதான் அவங்களுடைய பிரதான குணமே. அதான். ரெண்டு ஐந்து கூடியவர் குரு பகவானாக இருக்கிறார். யார் உலகத்திற்கே போற்றப்படுகிற குருவோ அந்த குருவை இவங்க பேக்கெட்டில் போட்டு சுற்றுற ஒரு ஆட்களாக இருப்பாங்க. குருவே இவர்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. காரணம் என்னவென்றால் குரு தான் இவங்களுக்கு ஃபினான்ஸ் இன்சார்ஜாக இருப்பாங்க. குரு தான் இவங்களுக்கு பணமே தருவார். காரணம் என்னன்னா விருச்சிகராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடியவர் குரு தனாதிபதி, ஐந்து கூடிய குழந்தை கொடுக்கிறவரும் அதே குரு தான், யோகாதிபதி. ஸோ அப்போ ரெண்டு ஐந்து கூடியவராக குரு பகவான் விளங்குகிறார். யோகத்தை, ஒரு புதிய வாழ்க்கையை, புதிய ஒரு உலகத்தையே படைக்கக்கூடியவராக குரு பகவான் இருக்கிறார். ஸோ அப்போ குருவே கூட இருக்கிறதுனால இவர்கள் வாழ்க்கையில் எதை பார்த்துமே பயப்பட தேவையில்லை. உலகத்தில் ஒன்று புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, யார் கூட இருக்கிறதும் ஒன்று தான், எல்லாம் கூட இருக்கிறதும் ஒன்று தான், குரு பகவான் கூட இருக்கிறதும் ஒன்று தான். ஏன்னா குரு அப்படிங்கிறவர் ஒரு புதிய உலகத்தையே படைப்பவர். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், சனி பகவான் கூட இருந்தால் புதிய தொழில் கிடைக்கும், ராகு பகவான் கூட இருந்தால் புதிய முன்னேற்பாடுகள் கிடைக்கும். ஆனால் குரு மட்டும் கூட இருந்தாங்கன்னா ஒரு புதிய உலகமே கிடைக்கும். ஏன்னா குரு நினைச்சா ஒரு உலகத்தையே உருவாக்கிடுவார். ஸோ அப்போ ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான். அதே மாதிரி இவர்கள் அதனால் வந்து இவர்கள் வந்து பணம் வரக்கூடிய விஷயங்கள், ஆன்மீகம், ட்ரைனிங், ஒருத்தருக்கு சொல்லித்தர்றது, லேர்னிங் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட் இவர்களுடைய டிபார்ட்மெண்ட். யாருக்காவது ஏதாவது ஒரு வித்தை சொல்லித்தராங்க, நான் கராத்தே கற்றுட்டு இருக்கேன், கராத்தே சொல்லித்தரேன், சமையல் சொல்லித்தரேன், யோகா சொல்லித்தரேன், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எது இவங்க சொல்லித்தந்தாலும் நல்லா வருவாங்க. ஜெம் ஸ்டோன்ஸு, அது மாதிரி எந்த ராசிக்கு நவரத்தன கல் பண்ணுறது போன்றவையெல்லாம் இவர்களுக்கு நல்லா வரும். குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆகப்பட்ட சாஸ்திர சம்பிரதாயங்கள், வேதம், விஞ்ஞானம், வியாக்கியானம் போன்றவைகள்லாம் அதுக்கான பொழிப்புரை, அதுக்கான மதிப்புரை, அதெல்லாம் நீங்கள் மற்ற மக்களுக்கு சொல்லித்தர்றது போன்றவையெல்லாம் மிக அற்புதமாக இவர்களுக்கு வரும். அதே மாதிரி இதே நேரத்தில் இவர்களுக்கு வந்து எது வராது என்று பார்த்தா, எட்டுக்குடியவன் புதன் என்பதால் மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இவங்களுக்கு வராது. கிளினிக் ஆரம்பிக்கிறது, ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி வந்து இவர்கள் வந்து எட்டுக்குடியவன் புதன் என்பதால் மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறைகளில் ஈடுபடுவது, இது எதுவுமே இவங்களுக்கு செட் ஆகாது. மருத்துவமே இவங்களுக்கு ஆகாது. மருத்துவம், மருந்து மருந்து போன்றவைகள்லாம் இவங்களுக்கு செட் ஆகாது. காரணம், புதன் எட்டுக்குடையவன் புதனாகிவிட்டான். இந்த புதன் அப்படின்னாலே ஸ்டேஷ்னரிஸு, புதன் அப்படின்னாலே வந்து வித்தை, புதன்னாலே படிப்பு. ஸோ படிப்பு, உயர்கல்விக்கான சீட்டு வாங்கி தர்றது, உயர்கல்விக்கான விஷயங்களில் இவர்கள் வந்து ஒரு இன்டர்மீடியேட்டராக செயல்படுவது போன்றவை எல்லாம் இவங்களுக்கு செட் ஆகாது எட்டுக்குடையவன் புதன் என்பதால்.
படிப்பு, இன்னொரு ஸ்கூல்ஸ் கட்டுறது போன்றவைலாம். இப்போ தான் சொன்னீங்க ட்ரைனிங், ட்ரைனிங் வேறு, ஸ்கூல்ஸ் வேறு. நீங்கள் வீட்டை வீட்டில் உட்காந்து நீங்கள் ஒரு குருவாக இருந்து மற்றவங்க கிளாஸ் எடுக்கிறது வேறு, நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி கட்டி அதில் வந்து ப கல்விச்சாலை மாதிரி பண்ணுறது வேறு. கல்விச்சாலை உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஒன்பது கூடியவன் சுக்கிர சந்திரன் என்பதால் உணவுப் பொருள் செட் ஆகாது. ஒன்பது கூடியவன் சந்திரன் என்பதால் நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செட் ஆகாது. பத்து கூடியவன் சூரியன், சூரியன் என்பதால் வெப்பம் சம்பந்தப்பட்ட, ஹீட் சம்பந்தப்பட்ட, கேஸ் சம்பந்தப்பட்ட, மின்சாரம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். சூரியன் என்பதால் விதை, இப்போ அந்த சீட்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணுறது, ஒரு பெரிய பெரிய விவசாய விவசாயிகளுக்கெல்லாம் வந்து விதைகள் தர்ற பணிகள் போன்றவையெல்லாம் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமாக அமையும். பத்து கூடியவன் சூரியன் என்பதால் சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய மின்சாரம், சோலார் ஆற்றல் போன்றவற்றெல்லாம் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு பதினொன்று கூடியவனாகவும் அதே புதன் இருக்கிறார். தாய்மாமனோட சப்போர்ட் போன்றவை எல்லாம் கிடைக்கும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு இருக்கிற பெரிய ஒரு பெரிய பிரச்சனையே மனம், மனம் சார்ந்த விஷயங்கள். அப்போ சைக்கலாஜிக்கல் டாக்டராக இருக்கிறது, சைக்காலஜி சம்மந்தப்பட்ட தொழில்கள் நீங்கள் செய்வது போன்றவையெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செட் ஆகாது, அது உங்களுக்கு வராது. அதே மாதிரி நம்ம உங்களுக்கு வந்து விருச்சிகராசிக்காரர்களுக்கு தங்கம், தங்கத்தை வாங்குறது, தங்கத்தை விற்கிறது அருமையாக கண்ணான தொழில். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், வெள்ளி வாங்குறது, வெள்ளி விற்கிறது, ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு வரும். பணத்தை உள்ளே போடுறீங்க, அந்த பணமே பணத்தை சம்பாதிக்குது. அது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது படமாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு என்ன காரண பெயர்கள் வேணாம் வேறையாக இருக்கலாம். ஆனால் பணமே பணத்தை சம்பாதிக்கிற அந்த தீம் அதுதான் மெயின். அந்த தீம் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். பணம் ஒரு பெரும் பணத்தை உள்ளே போடுறீங்க, ஒரு பெரும் பணத்தை வெளியெடுக்கிறீங்க, ஒரு பர்சன்டேஜ் கிடைக்குது. அதே மாதிரி புரோக்கரேஜ் உங்களுக்கு வரவே வராது. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ரியல் எஸ்டேட் நிறைய விருச்சிகராசிக்காரர்கள் நான் பார்த்துருக்கேன். ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க, புரோக்கரேஜ் பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா எட்டு கூடையவன் புதன், புதன் தான் புரோக்கரேஜ். இப்போ ஒரு ஒரு லேண்ட் ஒருத்தர் வச்சிருக்காரு, ஒருத்தர் வாங்குறார், நடுவில் நான் இன்டர்மீடியட்டாக செயல்படுறேன், நல்லா செயல்படுங்க, அது கண்டிப்பாக விற்காது. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு இந்த புரோக்கரேஜ் வேலை செட் ஆகாது. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த உங்களுக்கு ரொம்ப ராசியான நம்பர் என்ன அப்படின்னா மூன்று. ராசியான கலர் வந்து எல்லோ. ஆன்மீகம் மட்டும்தான் உங்களுக்கான தொழில், வேறு எந்த தொழிலும் உங்களுக்கு வராது. கோயில், ஆன்மீகம், இறைவன், இதை தொட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.